முடிந்த நாடாளுமன்ற தேர்தலின் முடிவுகள் நாளை மறுநாள் எண்ணப்பட்டு நாம் அனைவரும் அறிந்து கொள்ள முடியும். இருப்பினும் கூட்டணி அமைத்து போட்டியிட்ட அனைத்து கட்சிகளும் நாங்கள் தான் வெற்றி பெறுவோம், நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் என முழக்கமிட்டு வருகிறார்கள். யார் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தாலும் ஏழை எளிய மக்களுடைய வாழ்வு என்றைக்குமே உயரப்போவதில்லை. வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கின்ற ஆட்சியாளனுடைய வாழ்வு மலரும், அவர்கள் அனைவரும் செல்வந்தர்களாக மாறிப்போவார்கள். ஆனால் ஏழை எளிய மக்களுடைய வாழ்வு என்றைக்குமே மலராது. நாடு முழுதும் நாள்தோறும் வீதிதோறும் கிராமங்கள் தோறும் விவசாயிகள் போராட்டம் நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். அவருடைய பிரச்சனைகளை தீர்க்க எந்த அரசும் முன் வருவதில்லை. அது மட்டுமல்ல, அரசு ஊழியர்கள் ஒரு பக்கம் போராட்டம், தொழிலாளர்கள் போராட்டம், மருத்துவர்கள் போராட்டம், செவிலியர்கள் போராட்டம், ஆசிரியர்கள் போராட்டம் என நாள்தோறும் நாடு முழுவதும் போராடி கொண்டே இருக்கிறார்கள். இந்த பிரச்சனைகள் யாவையும் தீர்க்க எந்த ஆட்சியாளர்களும் முடியவில்லை. ஆக இனி வருகிறவர்கள் என்ன செய்யப் போகிறார்கள் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். வேறு வழி இல்லை. வணக்கம்.